தமிழக மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செயல்வரசன், நெய்தல் செயல் திட்ட ஒருங்கிணைப்பாளர். அது என்னங்க நெய்தல் செயல் திட்டம்? நெய்தல் செயல் திட்டம் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல். இதுதான் தமிழக சமூகத்து பாலியல் வன்முறையை அழித்தொழிக்கு தீர்வு ஏற்படுத்தும் செயல் வடிவம். இதை செயல் திட்டத்தை தான் நான் நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்கேன். அதனால தான் சொல்கிறேன், மக்களை ஒருங்கிணைக்கிற நெய்தல் செயல் திட்ட ஒருங்கிணைப்பாளர். இந்த ஒருங்கிணைப்பு பணி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுதான் இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. அப்போ தீர்வு ஏற்படுத்தணும்னா நீங்கள் எனக்கு என்ன உதவி செய்யலாம்? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க, நோட்டிஃபிகேஷன் பாருங்க. இதில் வரக்கூடிய தீர்வுகளை நான் உங்களுக்கு சொல்லுவேன், நீங்கள் அதை கேட்டுக்குங்க. பெண்களே, உங்களுக்கு பாலியல் வன்முறை பிரச்சனை இல்லை என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். அப்படி எல்லா பெண்களும், தமிழகத்தின் எல்லா பெண்களும் உறுதி செய்து கொள்வதுதான் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஒருங்கிணைப்பில் என்ன செய்ய போகிறோம்? நிறைய விஷயங்கள் பேசி மக்கள்கிட்ட கருத்துக்களை கொண்டு போய் சேர்த்து செயல்பட வைக்கணும். இன்றைக்கி என்ன பிரச்சனை? ஏதாவது பெரிய பிரச்சனை தான் ஒன்று பேச போகிறோம். என்ன சொல்கிறாங்க? ஆணும் பெண்ணும் சமம்னு ஒரு குரூப் சொல்லிக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் ஆணும் பெண்ணும் சமம் கிடையாதுங்க அப்படின்னு ஒரு குரூப் சொல்லிக்கிட்டு இருக்குது. இந்த ரெண்டு குரூப்புக்கு இடையில சண்டை நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த சண்டை பல காலமாக நடக்குது. தீர்வு ஒன்றும் வர்ற மாதிரி தெரியல. சரியாக யாராவது சொல்லணுன்றதையும் எதிர்பார்க்குறாங்க நடுநிலையாக இருக்கிறவங்க. அப்போது நான் நான் ஆய்வாளராக போய் எல்லாத்தையும் ஆய்வு பண்ணி கேட்குறேன். அந்த ஒரு ஆள்கிட்ட கேட்குறேன், என்னங்க ஆணும் பெண்ணும் சமம்ன்றாங்க, என்ன சொல்கிறீங்கன்னு. ஆட போங்க நீங்கள் வேறு, ஏ அப்போ பார்த்தா சொல்லிட்டு இருக்காங்க, இவங்களுக்கு பதில் சொல்ல பதில் சொல்ல போச்சு போச்சு. ஆணும் பெண்ணும் எப்படிங்க சமமாக முடியும்? ஏங்க நம்ம ஆண்கள் திடகாத்திரமானங்க, அப்படி வெயிட்டை தூக்குவாங்க, அப்படி உடல் உறுதியானவன். பெண்கள் அப்படி கிடையாதுங்க, சாஃப்ட்டுங்க. அவங்க அவங்க சதையெல்லாம் அப்படி அம்மி பாருங்களேன், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அவங்க சாஃப்டானவங்க. ஆண் வந்து ஹார்டானவன். அது எப்படி sir soft hard, hard soft, ரெண்டும் ஒன்றாகுமா சார்? இது எவ்வளவோ சொன்னாலும் இவங்கெல்லாம் புரிய மாட்டேங்குது. இவங்கெல்லாம் போய் பாலின சமத்தம் பாலின சமத்தம் சொல்லி திரியிறவங்களாம் போய் பேசுகிறாங்க பாருங்க. அதை விட விட்டாத்தெல்லாம் ஓலாத்தெல்லாம் உதவியே கிடையாது தெரியுமா அப்படின்ட்டு போயிட்டார். ஓகே, போயிட்டு வா. இன்னொருத்தரை கூப்பிட்டு கேட்குறோம், என்னங்க ஆணும் பெண்ணும் சமம்ன்றாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அட என்ன சார் நீங்கள் வேறு, அதெல்லாம் எப்படி சார் சமமாகும்? நான் போகணும் சொல்கிறேன் கேளுங்க. நைட்டு பதினோரு மணிக்கு நான் சட்டையை கழட்டி போட்டு கூட ரோட்டில் நடந்து போயிட்டு வந்துடுறேன். ஒரு பொண்ணு போயிட்டு சொல்லுங்க பார்க்கலாம், சட்டை போடாமலே கூட போக சொல்லுங்க பார்க்கலாம், முடியுமா? எவனோ ஏதாவது எதாவது பண்ணி விட்டுருவான்ல, அப்புறம் பிரச்சனை என்ன கேட்பாங்க? ஏம்மா பதினோரு மணிக்கு உன்னை யாருமா அர்த்தராத்திரியில் எப்படிலாம் போச்சோன்னதுன்னு சொல்லுவாங்கல்ல. அது பெண்களுக்கு புரியலை இல்லை. அப்புறம் ஆணும் பெண்ணும் பதினோரு மணிக்கு ரோட்டில் சமமாக நடந்து போயிருந்தா அது ஆணில் சமத்துவம் இருக்குன்னு தெரியும்ல. இதான் இல்லை இல்லை, இதான் வேறு கேள்வி வேறு கேட்க வந்துட்டீங்க, அது வேறு ஆய்வாளர் ஆக்குறீங்க. இப்படி தான் நிறையா பேர் ஊரை கெடுத்துக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் எவ்வளோ பேரை கெடுக்க போறீங்களா அப்படின்ட்டு போயிட்டார். சரி ஓகே. அடுத்த ஆள்கிட்ட போய் கேட்டால் ஒன்றும் சரி சரியில்லை சார், நம்ம எவ்வளவோ சொல்லி பார்த்தாச்சு, ஆண்களும் பெண்களும் சமமாக இருக்க முடியாது சார், அது நடக்கவே நடக்காது. நீங்கள் சொன்ன எங்களை வந்து சின்ன வயசுலேருந்தே ஆண் உயர்வானவன் பெண் வந்து ஆண் பேச்சை கேட்டு நடக்கணும்னு சொல்லி சொல்லி வச்சுட்டாங்க. நாங்கள் அப்படியே வளர்ந்துட்டோம். திருப்பி இங்கே போய் ஆணும் பெண்ணும் சமம்னா எங்களால் ஏற்றுக்கிட்டு முடியாது சார். வருங்காலத்தில் ஒரு ஐம்பது வருஷம் நூறு வருஷம் கழிச்சு அவனாவது வாழ்ந்துட்டு போகிறேன், எங்களால் முடியாது. ஆணும் பெண்ணும் சமம் கிடையாது. ஆண் தான் சொல்கிறபடி தான் பெண்கள் கேட்டு நடக்கணும். அப்படி தான் எங்கள் வாழ்க்கை முறையை உருவாக்கியிருக்காங்க. அப்படி தான் நாங்கள் இருப்போம். தேவையில்லாமல் வந்து பாலின சமத்துவம்லாம் பேசிட்டு போயிட்டே இருங்க சார் அப்படின்ட்டு முடிச்சு விட்டான்.
ஆனால் இப்போ ஒருத்தர் தீர்ப்பு சொல்லணும்ல, அப்படி ஒரு ஆள் இருக்கார். அவர்கிட்ட போய் கேட்டோம். அவர் பேர் தான் திருவள்ளுவர். அவர் என்ன சொல்கிறாரு? சிறை காக்கும் காப்பு எவன் செய்யணும், மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை. அப்படின்னா என்ன? ஆணும் பெண்ணும் மூன்றாம் பாலினமும் ஒன்று தான். எப்படி என்றால், ஆறாவது அறிவான பகுத்தறிவு ஆணுக்கும் பெண்ணுக்கும் மூன்றாம் பாலினத்துக்கும் சமம் தானே. ஆணுக்கு ஆறு அறிவு, பெண்ணுக்கு அஞ்சே முக்கால் அறிவு, திருநங்கைகள் மூன்றாம் பாலினத்துக்கு அஞ்சே காலரைக்கு அறிவா? யார் சொன்னது? இயற்கை படைப்பில் ஆணும் பெண்ணும் மூன்றாம் பாலினத்திலும் அனைவரும் பகுத்தறிவு நிலையில் இந்த சமூகத்தில் வாழ்கிற வாழ்க்கை முறையில் அறிவை பயன்படுத்துவதில் சமமே. இதில் பெண்களை அடிமைப்படுத்துவது சரியல்ல, அதை பெண்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஆண்கள் பெண்கள் வழிநடத்துவது என்பது சிறை காவலரில் வார்டனு வார்டனும் சிறை கைதி சந்தோஷமாக வாழ்ந்தால் நல்லா இருக்கும்ல அப்படி சொல்லியிருக்காங்க. அதுதான் சிறை காக்கும் காப்பு. அப்படி இருக்கக்கூடாதான். பெண்கள் சுயமாக சிந்தித்து முடிவெடுத்து ஆண்களுக்கு சமமாக வாழணும், அதுதான் சரின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. இதன் மூலம் என்ன முடிவு வருது? ஆணும் பெண்ணும் சமமே. இந்த உலகம் தோன்றிய காலம் முதல் இனி அழியும் காலம் வரை ஆணும் பெண்ணும் சமமே என்று திருவள்ளுவர் தீர்ப்பு சொல்லிவிட்டார். அதை கேட்டு நடக்கவில்லை எனில் சமூகமே நீ நாசமாகத்தான் போகிற. பாலியல் வன்முறையால் கெட்டு குட்டிச்சவராக அழிய போகுது, காப்பாற்றிக்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ரொம்ப டென்ஷன் ஆகிட்டேன், அதிகமாக பேசுகிறேன்னா பிரச்சனை ஆயிரும். பூதோடு முடிச்சுக்கிடுவோம், சரியா? இது உங்கள் நெய்தல் செயல் திட்டம், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல். நான் உங்கள் செல்வரசன், தமிழக சமூகத்து பாலியல் வன்முறையை அழித்தொழிக்கும் ஒரு தலைவன் உருவாகிறான்.